என்னப்பா விஷயம்? கணக்கெல்லாம் எப்படி போகுது?
கணக்கெல்லாம் நல்லா போகுது ஐயா. நீங்க கணக்குன்னு சொன்னோடனே ஞாபகம் வந்தது. நான் வடகப்பட்டி ராமசாமி கிட்ட 5000 ரூபாய் கடன் வாங்கினேன் ஐயா. இப்ப அது மொத்தமா சேர்த்து 10,000 ரூபாய் வந்து நிக்குது ஐயா. இன்னும் தர மாட்டாங்க ஐயா.
இன்னும் தராம இருக்கிறானா? போய் முதல்ல அவனை கூப்பிட்டு வர சொல்லுவா.
டேய், வடகப்பட்டி ராமசாமி கூப்பிடுவாங்க.
ஆ சரி, இரு.
வணக்கம் முதலாளி.
என்னப்பா ராமசாமி, வாங்கும்போது மட்டும் கரெக்டா வந்து வாங்கிட்ட, நான் கொடுக்கும்போது இன்னும் கொடுக்கல. அசலும் வட்டியெல்லாம் சேர்த்து இப்ப 10,000 ரூபாய் ஆச்சு.
10,000 முதலாளி, நான் 5,000 ரூபாய் முதலாளி வாங்கினேன். 5 மாதம் முதலாளி ஆச்சு. அதுக்கு எப்படி முதலாளி 10,000 ரூபாய் ஆயிடும்?
நம்ம கணக்கு சொல்றானே, கணக்கு சொல்றான்.
இதோ பாருங்க முதலாளி, நீங்களே பாருங்க.
அவங்க காட்டுறா.
இந்தா பாருங்க.
ஐயோ, எனக்கு கணக்கு தெரியாது.
கணக்கு தெரியாதுல்ல? ஆமா, பணத்தை எப்ப கட்ட போற?
முதலாளி, நீ என் கஷ்டம் பார்த்து நீங்க எனக்கு கொடுத்தீங்க, நான் என் கஷ்டம் பார்த்து இவனுக்கு கொடுத்தேன். இவன் எனக்கு கொடுத்தா நான் அவனுக்கு தருவேன் முதலாளி.
நானே உன் கஷ்டம், நீ கஷ்டமா இருந்தா உன் கஷ்டத்தை கொடுத்தா நீ இன்னொருத்தனை கொடுப்பியா? அவன் யாரா?
என் சொந்தக்காரர் ஊருக்கா சொல்லணும் முதலாளி.
ஊர்ல சோமுவா? என்னப்பா சோம, அவன் இந்த காசு வாங்கினியா?
ஐயா சாமி, அவன்கிட்ட காசே வாங்கல.
என்ன சாமி?
ராமசாமி,
ராமசாமி உன் பேர் என்னடா? என் பேர் வந்து முதலாளி.
நீங்க அவங்களுக்கு முதலாளி, பெருசாலி.
அப்ப உனக்கு பெருசாலியா?
பெருசாலி தானே?
டேய், என்னடா காசு வாங்கிட்டு ரெண்டு பேரும் காமெடி பண்ணிடுறீங்களா?
காமெடியில வந்து வாங்க முதலாளி.
ராமசாமி, கட்டுன்னு நீ என்னதான் சொல்ல வர?
முதலாளி, நீங்க எனக்கு கொடுத்தீங்க, நான் இவனுக்கு கொடுத்தேன், இவன் எனக்கு கொடுத்தா நான் அவனுக்கு தரேன் முதலாளி.
என்னதான் அப்புறமா இன்னொன்னு கொடுக்க வேண்டியதாகும்.
கொடுங்க முதலாளி, வாங்கிக்கிறேன்.
உததான் கொடுப்பேன்.
வேணாம் முதலாளி, வேணாம் முதலாளி.
எண்ணி 2 வாரம் டைம் தரேன். அதுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் பணம் கட்டலன்னா உங்க வீட்டுல இருந்து உங்க சொத்து வரையும் என் பேருக்கு எழுதி வச்சிருவேன், சரியா?
வேணாம் முதலாளி, அந்த பண்ணாதீங்க முதலாளி, நான் காசு தரேன்.
ஆ சரி. அப்புறம் என்ன பண்ணுது?
உங்களுக்கு இன்சில் இருக்குமா? டைலாக் இல்ல முதலாளி.
கையில இல்லையா? சரி, நான் போய் வந்து கழனிக்கு போயிட்டு வரேன்னா.
சரி.
அக்கௌண்ட்ல பார்த்தா நிறைய வந்துச்சு, நீங்க சொல்றது கம்மியா இருக்கு.
டேய், விட்றா, அவருக்கு எதுவும் தெரியாதுடா. அப்பதான்டா நம்மளுக்கு ஏதாவது லாபம் பார்க்க முடியும். அதெல்லாம் நம்ம பாதி பாதி எடுத்துக்கலாம்டா.
50-50.
ஆ சரிடா.
அப்பா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
நல்லா இருப்பா, நல்லா இருப்பா. என்ன விஷயம்?
இல்லப்பா, நான் என் ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன்ப்பா.
மகிழ்ச்சிப்பா,
நான் மேக்ஸ்ல 100க்கு 100 எடுத்துக்கேன்ப்பா இந்த வாட்டி.
ரொம்ப மகிழ்ச்சிப்பா. நான் தான்ப்பா படிக்காம இவ்வளவு கஷ்டப்படுறேன். நீ யாரு படிச்சு வாழ்க்கையில முன்னேறுப்பா. நான் கடன் வாங்குறதுக்கு கடன் அடிக்கிறதுக்கே சரியா பண்ண நேரம். நான் படிக்காம இவ்வளவு கஷ்டப்படுறேன்ப்பா. நீ கணக்கு படிச்சு ரொம்ப வாழ்க்கையில முன்னேறப்பா. ரொம்ப மகிழ்ச்சிப்பா. அப்துல் கலாம் சொல்லியிருக்காருப்பா, கனவு செயலாகும், செயல் வினையாகும், வினை வந்து நமக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு அப்துல் கலாம் சொல்லியிருக்காருப்பா. அதை நீ வாழ்க்கையில பின்பற்றணும்ப்பா. என்னோட வாழ்த்துக்கள்ப்பா உனக்கு.
கண்டிப்பா உங்க ஆசையை நான் நிறைவேற்றுவேன்ப்பா. அப்பா, நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தனால நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தேன். எங்க ஸ்கூல்ல எனக்கு பிரைஸ் தர சொல்லிருக்காங்கப்பா. அது நீ கட்டாயமா வரணும். வாப்பா போலாம்.
மகிழ்ச்சி பாவா, கண்டிப்பா வருவா.
புது துணி எடுத்துருக்கியா?
தீபாவளி துணி வாங்குறவங்க எங்க பக்கத்துல வசதி. என் பையன் பேண்ட் கீஞ்சிச்சுப்பா, அதை தைக்கலாம் போதுப்பா.
என்னப்பா பண்றது, வறுமையில இருக்கிற நம்மளுக்கெல்லாம் அதான்பா. இந்த காலத்துல அதே பேஷன் போட்டு சுத்தி இருக்கிறானுங்கப்பா.
பேசணும் பேசணும், வாங்க போலாம்.
அண்ணா என்ன பண்ணுறீங்க?
சும்மா கை பக்கமா போயிட்டு வாப்பா.
அண்ணா நான் முதலாளிகிட்ட 5000 ரூபாய் கடன் வாங்கினா அவரு வட்டி அசல்லாம் சேர்த்து 10,000 ரூபாய் சொல்றாருண்ணா. அது கணக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
ஆடுதான் குட்டி போதுனா இந்த காசு அதுக்கு மேல வட்டி போதேப்பா.
அண்ணா கணக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கண்ணா.
ஓ, கணக்கு பக்கம் மேல போக மாட்டேப்பா. சரி வாங்க போலாம்.
சரி வாங்க. எங்கப்பா போயிட்டு இருக்கீங்க?
இல்லப்பா பையன் கணக்குல 100க்கு 100 மார்க். இல்லப்பா பையன் கணக்குல 100க்கு 100 மார்க் எடுத்திருக்கான். ஆசிரியர் யாராவது கூப்பிட்டு பாராட்டணும்னாரு, அதான் சும்மா போயிட்டு
தம்பி கணக்கு நல்லா போடுவியா?
போடுவேண்ணா.
நான் ஒரு கணக்கு சொல்றேன், போடுறியா?
அருமையா போடுவார்.
சொல்லுங்க, போடுறேன்.
ஒருத்தர்கிட்ட 5000 ரூபாய் கடன் வாங்கினேன், அது 2 ரூபாய் வட்டி.
சரிங்கண்ணா. ஆ
5 மாசம் ஆச்சு, அது எவ்வளோன்னு கொஞ்சம் சொல்லுப்பா.
சரிங்கண்ணா, இருங்கண்ணா. அண்ணா உங்களுக்கு மொத்தம் 6000 ரூபாய் வருதுண்ணா.
எனக்கு 10,000 ரூபான்னு சொல்லி ஏமாத்தாங்க. வாப்பா போய் கேட்கலாம்.
ஆ சரி வாங்க போலாம்.
எங்கடா உங்க முதலாளி?
அவர் வெளியே போயிருக்காரு.
எப்போ வருவார்?
கொஞ்ச நேரம் ஆகும். நேத்துக்கு
அவர் போட்ட கணக்குல தப்பு இருக்கு.
சரி வரும். வந்துட்டாங்க.
வணக்கம் முதலாளி.
வணக்கம் ராமசாமி. என்ன ராமசாமி அதிசயமா இருக்குது, 2 வாரம் டைம் கொடுத்தா என்ன சீக்கிரமா வந்து காசு கொடுத்துட்ட? கொடுப்பா காசு.
முதலாளி நான் காசு கொடுத்து பார்த்து வரல, நீ போட்ட கணக்கு தப்பு இருக்கு, அதனால பையனை கூட்டு வந்து பாக்கிறதுக்கு.
நான் போட்ட கணக்கு தப்பு இருக்கா? என்னப்பா கணக்கு? நீ போட்ட கணக்கு தப்பு இருக்காம?
நான் போட்ட கணக்குல எப்படி முதலாளி தப்பு வரும்? நீங்களே பாத்தீங்களா முதலாளி?
என்னப்பா அவன் அப்படி சொல்றான்? என்னப்பா தம்பி உனக்கு கணக்கு தெரியுமா?
ஆ தெரியும்யா.
என்ன தப்பு பண்ணவன்?
கொடுங்க, நான் பார்த்து சொல்றேன்.
இந்தா என்னப்பா கணக்கு? என்ன நீ தப்பா கணக்கு போறான்னு அவன் சொல்றான்.
ஐயோ முதலாளி, அவன் ஏதோ சின்ன பையன் முதலாளி, விடுங்க முதலாளி, பாத்துக்கிட்டான்.
ஓ ஓ சரி தம்பி, கணக்கு போடுறது எவ்வளவு கஷ்டம் உனக்கு தெரியுமா? கணக்கு முதல்ல உனக்கு போட தெரியுமா?
நான் எப்படி கேட்டீங்க? அம்மா போறது அன்பு கணக்கு, அப்பா போறது பாச கணக்கு, வியாபாரி போறது லாப கணக்கு, நீதிபதி போறது நியாய கணக்கு, ஆண்டவன் போறது பாவ கணக்கு, எங்க ஸ்கூல் பசங்க போறது சூப்பர் கணக்கு ஐயா.
ஆ என்னப்பா தம்பி, என்னடா தப்பு இருக்குது பாத்துட்டியா?
சொல்றேன். நம்ம ராமசாமி வந்து 5000 ரூபாய் கடன் வாங்கிக்கிறான் ஐயா.
ஆ,
8 ரூபாய் வட்டிக்கு 5 மாசம் ஆயிருக்கு. ஒரு மாசத்துக்கு 200 ரூபாய் ஆகுது. அப்ப 5 மாசத்துக்கு 1000 ரூபாய் ஆகுது. அசல் வந்து 5000 ரூபாய், வட்டி 10,000 1000 ரூபாய், மொத்தமா சேர்த்து 6000 ரூபாய் வருது. ஆனா இவங்க 10,000 ரூபாய் போட்டு வச்சிருக்காங்க ஐயா.
10,000 ரூபாய் போட்டு வச்சுக்கிறாங்களா?
அப்புறம் ஐயா உங்க கணக்கு கூட வரவு செலவு மொத்தம் போக 70,000 வரணும்.
ஆ,
50,000 தான் கணக்கு காட்டிக்கிறாங்க.
என்னது 50,000 ரூபாய் தான் கணக்கு காட்டிக்கிறாங்களா? என்னடா கணக்கு, எனக்கு என்ன கணக்கு தெரியலன்னு என்னைய ராமசாமி ஏமாத்துறியா?
ஐயோ முதலாளி, நான் அப்படிலாம் எதுவும் பண்ணல முதலாளி. அவன் ஏதோ தப்பா பார்த்து சொல்றான் முதலாளி.
என்னதான் தப்பா பார்த்து சொல்றான்? அவன் கரெக்டா தான் பார்த்து சொல்றான், நீ தான் என்னை ஏமாத்துற.
இல்ல முதலாளி, நான் கரெக்டா தான் போட்டிருக்கேன் முதலாளி, நீங்களே பாருங்க முதலாளி.
நீ ஏன் உண்மையை சொல்றியா? இல்ல பஞ்சாயத்து கூட்டின்னு வரட்டா?
ஐயோ முதலாளி, அப்படிலாம் பண்ணாதீங்க முதலாளி, அப்படிலாம் பண்ணாதீங்க.
மன்னிச்சுக்க முதலாளி, நானும் அந்த அவன் சேர்ந்து இது பண்ணோம்.
நீ அவனும் சேர்ந்து என்னை ஏமாத்துறீங்களா?
ஆமா முதலாளி.
உங்களை மன்னிச்சிருங்க முதலாளி.
இனிமேல் நீ கணக்கு கிடையாதுடா, அவன் தானே கணக்கு.
முதலாளி.
நான் வந்து கணக்கு தெரியாதனாலதான் என்னை இவங்க ரெண்டு பேரும் ஏமாத்துறானுங்க. அது மாதிரி நீங்களும் கணக்கு தெரியாம யார் கையிலையும் ஏமாந்துடாதீங்க. கணக்கு தான் நம்மளோட வாழ்க்கை. நன்றி.